மாயே மாயே விஷ்ணுமயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாம் வல்ல என் தாய் பிரத்யங்கராவினுடைய பரிபூரணமான ஆசி மேஷராசியிலே இருக்கக்கூடிய அஸ்வினி, பரணி, கிருத்திகை ஒன்னாம் பாதம் இந்த மூவருக்கும் அமையலும். காரணம், நாளும் கோளும் நமக்கு செய்வதை போல நாம் செய்த கர்மா கூட நமக்கு செய்வதில்லை. அந்த வகையில் இந்த நாள், நேரம், கோள், நவ கிரகங்கள் நம் வாழ்வை நகர்த்தி கொண்டுதான் இருக்கின்றன. ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு கிரகங்களையும் பார்த்தீங்கன்னா ராகு கேதுவாக இருக்கட்டும், சனி பகவானாக இருக்கட்டும், குருவாகட்டும், அவருடைய பெயர்ச்சி நீண்ட காலத்தை எடுத்துக்கொண்டாலும் கூட, குறுகிய காலமாக இருந்தாலும் கூட சூரியனின் பெயர்ச்சி மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். சூரியன் பிதுர்காரகன் மட்டுமல்ல, ஆத்மகாரகன் மட்டுமல்ல, நம் வாழ்வை நடத்தக்கூடியவன். நவ கோள்களுமே அந்த சூரியனை மையமாக வைத்து தான் நகர்கின்றன. சூரியனின் பெருமையை சொல்லிக்கொண்டே போகலாம். சூரியன் நாராயணன் என்றும் சிவனுடைய கண்கள் சூரியன் என்றெல்லாம் நாம் வர்ணிக்கப்படுகின்றது. ஒரு அருமையான காலம். அப்படிப்பட்ட சூரியனுடைய பெயர்ச்சி மாயன் மயன்ல நான் தொடர்ந்து சொல்லிட்டு வரேன். Maayan Mayam இதனுடைய வளர்ச்சி, நான் கட்டுகின்ற திருத்தணியில் கட்டுகின்ற அந்த பாதசனீஸ்வரர் ஆலயத்திற்கு நீங்க மாயன் மயனை சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க பண்ணுவீங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு உண்டு. அந்த வகையில சூரிய பெயர்ச்சி, சூரியன் பகவானுடைய பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் மே மாதம் பதினாலாம் தேதி சூரிய பகவான் மேஷ ராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பெயர்ச்சி செய்கின்றார். என்ன ஒரு அற்புதம் பாருங்களேன். மேஷராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, கடந்த நிகழ்வு தான் சனி பெயர்ச்சி. சனி பகவானை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு ஒரு அருளை தரக்கூடிய நிலை தான் இருக்கின்றார். இருந்தாலும் சனியுடைய பார்வை மூன்றாம் பார்வை இருந்தாலும் கூட இந்த மேஷத்திலிருந்து ரிஷபத்திற்கு சமீபத்தில் தான் குரு பகவான் பெயர்ச்சியானார். மேஷத்திலிருந்து கலத்திரகாரகன் என்று சொல்லக்கூடிய அசுரகுருவாகிய அவருடைய இடத்திற்கு பெயர்ச்சியானார் குரு பகவான். அதே நிகழ்வைத்தான் சூரிய பகவானும் செய்கின்றார். சூரிய பகவானை பொறுத்த வரைக்கும் மேஷராசியிலிருந்து ரிஷபத்திற்கு பெயர்ச்சியாகின்ற ஒரு அருமையான நிகழ்வு. குருவும் சூரியனும் பெயர்ச்சியாகின்ற ஒரு அற்புதமான நிகழ்வு மேஷராசிக்கு எந்த விதமான ஒரு மாற்றத்தை தரும் என்று பார்த்தீங்கன்னா, என்னை பொறுத்தவரை இந்த விசாக மாதம், மாதங்களில் நான் மார்கழி என்று மாதவன் சொன்னாலும் கூட என்னை பொறுத்தவரை ஜோதிட சாஸ்திரத்துல மனிதனுடைய கவலைகளையும் கண்ணீரையும் துடைக்கின்ற மாதம் இந்த விசாக மாதம். காரணம் என்ன, இந்த விசாக மாதம் பார்த்தீங்கன்னா எந்த விதமான தாக்கத்தை தரப்போகிறது Measham, அதை இப்ப நம்ம சோழி பிரசனத்துல பார்க்கலாம்.
மேஷராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, வைகாசி மாதம், இந்த மாதத்தின் சிறப்பே முருகனுடைய அருள் முழுமையாக நிறைந்த ஒரு மாதம். நான் சொன்ன மாதிரி தான் குருவு குருவே முருகனே ஒரு குரு தானே, முருகனே ஒரு குரு தானே. அந்த முரு குரு பகவான் பேச்சியான ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா மேஷராசியை பொறுத்த வரைக்கும் இந்த வைகாசி மாதத்தை பொறுத்த வரைக்கும் சில கிரகங்கள் நீசம் அடைவது சிறப்பு, சில கிரகங்கள் நீசம் அடைவது சற்று சங்கடத்தை தந்தாலும் கூட புதன் அற்புதம். ஒரு மனிதனை ஈர்க்கின்ற பேச்சாகட்டும், செயலாகட்டும், வடிவமாகட்டும் நல்ல மாற்றத்தை தரக்கூடிய ஒரு அற்புதமான கிரகம் புதன். புதன் நீசம் அடைகிறது மேஷராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வை தரும். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் பலமாக இருக்கின்றார். சனி பகவானுடைய எந்த பாதிப்புகள் இல்லாதபடி கூட சனி பகவானுடைய முழுமையான பலனை பெறவில்லை முடியவில்லையே என்று கலங்கியவர்களெல்லாம் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் பலம் வாய்ந்து இருப்பதனால இந்த வைகாசி மாதம் மேஷராசிக்கு நல்ல மாற்றத்தையும் தடைபட்டு போன எந்த நிகழ்வையும் தடை நீக்கி நல்ல மாற்றத்தை தரப்போகின்றார் சனி பகவான். அது மட்டும் கிடையாதுங்க, சூரிய பகவானை பொறுத்த வரைக்கும் எடுத்த காரியத்தில் வெற்றி தரக்கூடிய ஒரு இது வரைக்கும் தடை, தொழிலில், வாழ்க்கையில, குடும்பத்துல எந்த பிரச்சனையா இருந்தாலும் ஒரு நல்ல நிகழ்வுக்கு ஒரு தடை, ஒரு சுப நிகழ்வுக்கு ஒரு தடை, அதையெல்லாம் ஒரு நல்ல மாற்றத்தை தந்து எடுத்த காரியத்தில் வெற்றியை தரக்கூடிய ஒரு நல்ல மாதம் இந்த வைகாசி மாதம் மேஷராசிக்கு. குறிப்பா சொல்ல போனா சூரியன் சனி இணைவு, செவ்வாய் மகரத்தில் உச்சம் பெற்றிருப்பது சிறப்புன்னு சொல்லுவாங்க. பெரும்பாலும் சூரியனையும் சனியும் இணைவது அவர் சிறப்பில்லை இருந்தாலும் கூட அவர் செவ்வாய் மகரத்தில் உச்சம் பெற்றிருப்பது நல்ல மாற்றத்தை தரும். குறிப்பா சொல்ல போனோம்னா ஜென்மத்துல குரு இருப்பதனால கொஞ்சம் கவனமா இருங்க. ஏன்னா மருத்துவம் சம்பந்தமான சில நிகழ்வுகள் ஏற்பட இருப்பதனால உடல் உடம்பு தாங்க வழி மனித வாழ்க்கைக்கு. சுவரை வைத்து தானே சித்திரம் எழுத வேண்டும். கவனமா உடல்நிலையில உங்க உடல்நிலை மட்டுமல்ல குடும்பத்தில் உள்ள அனைவருடைய உடல்நிலையிலையும் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. வேலை வேலைக்கு மரு சரியான நேரத்துல உணவருந்துவதோடு இரவு நேர பயணங்களை முடிந்தவரை தவிர்த்து விடுவது நல்லது. அறிமுகம் இல்லாத மனிதரோட பழக்க வழக்கிறதுனா அதை கொஞ்சம் குறைச்சிங்க. குறிப்பாக சொல்ல போனால் ஜென்ம குரு சங்கடங்களை தந்தாலும் கூட அந்த சங்கடங்களை அவர் குறைத்து கொள்வார். ஏன் சொல்றேன்னா அது என்னை பொறுத்த வரைக்கும் மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு மாறுகின்ற குரு நல்ல மாற்றத்தை தரப்போகின்றார். சில சங்கடங்கள் வரும். யாருன்னா கூட இருந்தே குழி பறிப்பவர்கள், நல்லவன் போல் நாடகம் ஆடுகின்றவர்கள், யாரை நம்புவது என்று கலங்கி நிற்கின்ற ஒரு சூழ்நிலை. கொஞ்சம் எது பேசினாலும் சரி நிதானமா பேசுங்க. அந்தரங்க விஷயங்களை எல்லாம் பிறரிடம் அலசி ஆலோசனை செய்வதை முடிந்தவரை தவிர்த்து கொள்ளுங்கள். என்னை பொறுத்தவரை இந்த க சூரியனும் சனியும் புதனும் நல்ல மாற்றத்தை தரக்கூடிய ஒரு நல்ல மாதம் மேஷராசிக்கு இது. குரு பகவானை பொறுத்த வரைக்கும் சில சங்கடங்களை தந்தாலும் கூட அந்த சங்கடங்களை மாற்றுகின்ற வல்லமை களத்திரக்காரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன், அதாவது தேவகுரு நமக்கு கைவிட்டாலும் கூட அசுரகுருவாகிய சுக்கிரன் களத்தக்காரர் சுக்கிரன் சிறப்பாக இருப்பதனால குடும்பத்தில் நிலவி வந்த குழப்பங்கள் பிரச்சனைகள் எல்லாம் படிப்படியாக குறைவதற்கான சூழ்நிலையை மேஷராசிக்கு இந்த காலகட்டத்தில் தருவார். குறிப்பா நீண்ட நாட்களாக காத்திருந்த காரியம் இம்மாதம் நடைபெறும். அது மட்டும் கிடையாதுங்க, ஒரு அதாவது அந்த காரியம்னு பார்த்தீங்கன்னா அது தொழிலாக இருக்கலாம், வேலையாக இருக்கலாம், வெளிநாடு செல்வதற்கான ஒரு நிகழ்வாக இருக்கலாம், ஒரு ஒரு முக்கியமான நிகழ்வு. அந்த நிகழ்வு தள்ளிக்கிட்டே போனால் கூட அந்த காரியங்கள் நல்ல முறையில் நடப்பதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்பம் இந்த வைகாசி மாதம் மேஷராசிக்கு. பிரச்சனைகளை பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் நிலவி வந்த பிரச்சனையாக இருக்கலாம், தொழில் பிரச்சனையாக இருக்கலாம், இந்த பழகிய நண்பர்களுடைய பிரச்சனையாக இருந்தாலும் கூட அந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். நீண்ட நாள் இழுத்தடித்த வம்பு வழக்குகள் எல்லாம் ஒரு நல்ல முறையில் தீர்வு பெற்று அதிலிருந்து பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலையை சூரியன் மேஷராசிக்கு அமைத்து தருவார். அது மட்டும் கிடையாதுங்க, சுபகாரியங்கள் நடைபெறுவதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்பத்தையும் அதே சூரிய பகவான் உங்களுக்கு அமைத்து தருவார். குறிப்பா சொல்ல போனா பிதுர்காரகன் என்று கொள்ளக்கூடிய சூரியன் தந்தை வழியில கொஞ்சம் மனம் நோக்கக்கூடிய சில நிகழ்வுகள் இருந்தாலும் அனுசரிச்சு போங்க. காரணம் என்னன்னா, உறவுன்னு எடுத்துக்கிட்டா நமக்கு பார்த்தீங்கன்னா நம் தாங்க உறவு. ஆயிரம் உறவுகள் நம் வாழ்க்கையில வரலாம், ஆயிரம் மனத்தாங்கல்கள் இருக்கலாம். தந்தை வழியில சில மனத்தாங்கல்கள் வந்தாலும் கொஞ்சம் அனுசரித்து விட்டு கொடுத்து போங்க. ஏன்னா இந்த பிறவியில நாம் பிறப்பதற்கு காரணம் நம் தாய் தந்தையர்கள். அந்த வகையில பார்க்கும்போது சூரியனை பொறுத்தவரை தந்தை வழியில இருந்து வந்த பிரச்சனைகள், தந்தை வழியிலிருந்து வந்த சொத்து பிரச்சனைகள் எல்லாம் படிப்படியாக உங்க பக்கம் திரும்பி நல்ல நிலையை நோக்கி நகர்வதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலையை சூரியன் அமைத்து தருவார். அது மட்டும் கிடையாது, எடுத்த காரியத்தில் இருந்த குறுக்கீடுகள், தொழிலில், வாழ்க்கையில, குடும்பத்தில் இருந்து வந்த குறுக்கீடுகள் எல்லாம் படிப்படியாக விலகி நன்மை தரக்கூடிய ஒரு நல்ல மாற்றத்தை சூரியன் தருவார். குறிப்பாக சொல்லப்போனால் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா சில சூழ்நிலை காரணமாக உங்களை விட்டு விலகுவதற்கான சூழ்நிலை ஏற்படும். காரணம், நீங்க உங்களை புரிஞ்சிட்டீங்க இல்லையா, நல்லது கெட்டதுன்னு. அதாவது என்னை பொறுத்தவரை நிரந்தர நட்பும் இல்லை, நிரந்தர பகையும் இல்லை. அந்த வகையில பற்றி எதை பற்றியும் கவலைப்படாதீங்க. நம்மை விட்டு ஒருத்தர் விலகுறாருன்னா அது நமக்கு நன்மையைத்தான் தரும். அந்த வகையில பார்க்கும்பொழுது சில சூழ்நிலைகளை எந்த அளவுக்கு நமக்கு சூரியன் நன்மை தருகிறாரோ அந்த அளவுக்கு பிறரை புரிந்து கொள்கின்ற நல்ல மனநிலையும் அந்த சூரிய பகவான் தருவார். குறிப்பா சொல்ல போனேன்னா விரயஸ்தானத்தை ராகு சஞ்சரிப்பதனால கொஞ்சம் ஆரோக்கியத்துல உடல்நிலையில கவனமா இருங்க. நீண்ட நாள் அடைபடாமல் தவித்து போன அந்த கடன் அது அடைவதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை அமையும். சில குலதெய்வ ஆலயம் சென்று வழிபடுவதற்கான சூழ்நிலை அமையும். இந்த மாதம் ஒரு அற்புதமான மாதம் என்றே சொல்லுவேன் மேஷராசிக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் குரு மட்டுமே சில சங்கடங்களை தந்தாலும் கூட அவரை அந்த மாற்றத்தை அவருக்கும் நல்லது தரக்கூடிய சூழ்நிலையை அசுரகுருவாகிய என்னை பொறுத்த வரைக்கும் இந்த சூரிய பெயர்ச்சியின் சிறப்பே மேஷராசிக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது பதினாலாம் தேதி இந்த சூரிய பகவானை பொறுத்த வரைக்கும் அதே குரு பகவான் பெயர்ச்சியான மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு வருகின்றார். அந்த ரிஷபம் யாருன்னு பார்த்தீங்கன்னா கலத்திரகாரகனுடைய சுக்கிரன் உடைய இடம். அந்த வகையில பார்க்கும்பொழுது ஒரு கதவு அடைத்தால் ஒரு ஜன்னல் திறக்கும். கவலையே பட வேண்டாம். பட்ட காயத்திற்கும் மனவேதனைக்கும் ஒரு நல்ல தீர்வு இந்த மாதம். நான் இந்த மாதத்துல ஒரு சிறப்பை சொல்ல போறேன்.
மேஷராசிக்காரர்கள் நிறைய ஏமாற்றங்களையும் நிறைய தவிப்புகளையும் நிறைய சங்கடங்களையும் சந்தித்து வந்த காலகட்டங்கள். அது மாறுகின்ற ஒரு மாதம் எதுன்னா வைகாசி மாதம். ஏன் இந்த வைகாசி மாதத்துல நான் அந்த சூரிய பயிற்சி சொல்றேன்னா, வைகாசி மாதத்தை பொறுத்த வரைக்கும் சூரியன் ரிஷபத்தில் இருக்கின்ற ஒரு நல்ல காலகட்டம். அவர் அங்கிருந்து ஏழாம் பார்வையாக விசாக நட்சத்திரத்தை பார்க்கின்றார். சூரியன் பார்வை பொறுத்த வரைக்கும் விசாக நட்சத்திரத்தை பார்க்கின்றார். அது மட்டும் கிடையாது, விசாக நட்சத்திரத்தின் அதிபதி யாருன்னு பார்த்தா குரு. விசாக நட்சத்திரம் மூன்று பா பாதங்கள், துலா ராசியில நான்காவது பாதம், விருச்சிக ராசியில விசாக நட்சத்திரத்தின் நான்காவது பாதத்தையே சூரியன் பார்க்கின்ற ஒரு அற்புதம். விசாக நட்சத்திரத்தின் அதிபதி யாருன்னு பார்த்தாலே நமக்கு எல்லாம் தெரியும், குரு தான். குரு என்பது போல விசாக நட்சத்திர தேவதை யாருன்னு பார்த்தா இதை தான் நீங்க கவனிக்கணும். விசாக நட்சத்திரத்தின் தேவதை அப்படின்னு பார்த்தா முருகன். அதாவது முருகனை குமரனை சூரியன் வழிபடுவதாக இந்த விசாக மாதத்துல ஒரு ஐதீகம். எத்தனை கவலைகள் இருந்தாலும் எத்தனையோ பரிகாரங்களை செய்துட்டீங்க, அந்த அதுக்கெல்லாம் ஒரு தீர்வு கிடைக்கல எல்லாம் கவலைப்படாதீங்கள். நவகிரகங்கள் அதன் வேலையை செய்தாலும் கூட இந்த விசாக மாதம் மேஷராசிக்கு ஒரு அற்புதம். அதாவது பொன் வைக்கும் இடத்துல பூ வைக்கிற மாதிரி ஒரு அருமையான எளிய பரிகாரம். இந்த விசாக மாதத்துல முருகனை நினைத்து ஒரு வேலை, ஒரே ஒரு வேலை பார்த்தீங்கன்னா காலையிலிருந்து மாலை வரை முரு ஏன்னா முருகன் பிறந்த காலம் இந்த விசாக நட்சத்திரம். அந்த வகையில் பார்த்தா முருகனையும் குருவாகத்தான் நினைக்கின்றோம். அந்த வகையில பார்க்கும் பொழுது குரு பகவானை பொறுத்த வரைக்கும் ஜென்ம குருவினுடைய சங்கடங்களை தீர்க்கின்ற ஒரு அருமையான ஒரு மாற்றம். நவ கிரகங்களும் உங்களுக்கு நன்மை செய்ய போகின்றன. காரணம், சிவனின் நெற்றியில் இருந்து தோன்றிய அந்த முருகபெருமான், அந்த முருகபெருமானுடைய அவதார திருநாள் இந்த வைகாசி விசாகம். இந்த முருகனை இந்த காலகட்டத்தில் பாலாபிஷேகம் செய்து வழிபாடு செய்யலாம். ஒருவேளை பால் மட்டும் அருந்தி காலையிலிருந்து மாலை வரை அவருக்கு விரதம் இருந்து வழிபாடு செய்யலாம். இந்த மாதம் சிறந்த மாதம் மட்டுமல்ல, மேஷராசிக்கு அற்புதமான ஒரு மாதம். முருகனின் அவதார திருநாள் இந்த வைகாசி மாதத்தில் நடைபெற்றதுனால மேஷராசியை பொறுத்த வரைக்கும் நல்ல மாற்றங்களும் நல்ல முன்னேற்றங்களும் பெறக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்பத்தை அமைத்து தருகிறது. கவலையே பட வேண்டாம். அதே நேரம் பார்த்தீங்கன்னா அறுபடை வீடு, அருகில் இருக்கக்கூடிய அறுபடை வீடு முருகன் ஆலயம் எங்கெல்லாம் இருக்கின்றதோ அதுல பார்த்தீங்கன்னா திருத்தணி எனக்கு மனசுல தோணுது. மேஷராசிக்கு நீங்க திருத்தணி முருகன் சென்று முருகனுக்கு ஒரு பாலாபிஷேகம் பண்ணி பாருங்க. அந்த வகையை செய்து வருவீர்களானால் மேஷராசியை பொறுத்த வரைக்கும் கடந்த கால கசப்புகள் எல்லாம் மறந்து எதிர்கால பயமற்ற ஒரு நிலையில நிகழ்காலத்துல நல்ல மாற்றங்களை தரக்கூடிய ஒரு சக்தி இந்த வைகாசி மாதத்துக்கு உண்டு. மேஷராசியை பொறுத்த வரைக்கும் கவலைகள் மறந்து துன்பம் நீங்கி பிரச்சனை இல்லாத ஒரு மாதமாக இந்த சூரிய பெயர்ச்சி அமைகின்றது.